வணக்கம். பைந்தமிழ் பகரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. அருணாச்சல கவிராயர் இயற்றிய ஏன் பள்ளி கொண்டீரையா? ஏன் பள்ளி கொண்டீரையா? ஸ்ரீ ரங்கநாதரே, நீர் ஏன் பள்ளி கொண்டீரையா? ஆம்பல் பூத்த சயபருவத மடுவிலே, அவதரித்த இரண்டாற்று நடுவிலே ஏன் பள்ளி கொண்டீரையா? கௌசிகன் சொல் குறித்ததற்கோ, அரக்கி குலையில் அம்பு எறிந்ததற்கோ, ஈசன் வில்லை முறித்ததற்கோ, பரசுராமனுரம் பறித்ததற்கோ, மாசில்லாத மிதிலேசன் பெண்ணுடனே வழிநடந்த இளைப்போ, தூசில்லாத குகனோடத்திலே கங்கை துறை கடந்த இளைப்போ, மீசுரமாம் சித்திரகூட சிகரத்தின் மிசை கிடந்த இளைப்போ, காசினி மேல் மாரிசனோடிய கதி தொடர்ந்த இளைப்போ, ஓடி களைத்தோ, தேவியை தேடி இளைத்தோ, மரங்கள் ஏழும் துளைத்தோ, கடலை கட்டி வளைத்தோ, இலங்கை என்னும் காவல் மாநகரை இடித்த வருத்தமோ, ராவணாதிகளை முடித்த வருத்தமோ, ஏன் பள்ளி கொண்டீரையா? மதுரையிலே வரும் களையோ, முதலை வாய் மகனைத் தரும் களையோ, எதிர் எருதை பெருங்களையோ, கன்றை எடுத்தெறிந்த பெரும் களையோ, புதுமை ஆன முலையுண்டு பேயின் உயிர் போக்கி அழுத்தீரோ, அதிர ஓடி வரும் குருவி வாயை இரண்டாக்கி அழுத்தீரோ, துதிசை ஆயர்களை காக்க வேண்டி மலை தூக்கி அழுத்தீரோ, ஜதிசை காலினால் காளிங்கன் மணிமுடி தாக்கி அழுத்தீரோ, மருதம் சாய்த்தோ, ஆடு மாடுகள் மேய்த்தோ, சகடுருளை தேய்த்தோ, கஞ்சன் உயிரை மாய்த்தோ, அர்ஜுனனுக்காய் சாரதியாய் தேர்விடுத்த வருத்தமோ, போரிலே சக்கரம் எடுத்த வருத்தமோ, ஏன் பள்ளி கொண்டீரையா? ஸ்ரீ ரங்கநாதரே, நீர் ஏன் பள்ளி கொண்டீரையா? நன்றி, வணக்கம்.